அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் மாத சேமிப்பு இந்த ஜூன் மாதத்தில் வந்து நான் எப்படி பத்தாயிரம் சேமித்தேன் அதுக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸ் நான் சொல்லியிருந்தேன். அது லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தேன். அது moi பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம இன்னொருத்தருக்காக நம்ம கிஃப்ட் கொடுக்கறது லாபமா நஷ்டமா, இல்லை பணமாக கொடுக்கலாமா, இல்லை வெள்ளி பொருட்கள் கொடுக்கலாமா, அதை பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த கோல்டில் வந்து காயின் அப்படின்னு சொல்லுவான் இல்லைங்களா, ரெண்டு கிராமில் வந்து தங்க காசு, கால் காசுன்னு கூட சொல்லுவாங்க, அது லக்ஷ்மி காசுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து பெண்களுக்காக moi செய்யணும் அப்படின்னா பெண்கள் திருமணமாச்சா moi செய்யணும் இதை வாங்கியிருக்கேன். அப்போ moi செய்வதற்கு நான் வந்து வாங்கியது இதுதான். இது வந்து ரெண்டு கிராம் இருக்குது. எனக்கு வந்து அவங்க அப்போ ரெண்டு கிராம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செஞ்சினது. அப்போ வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க வாங்கினது. அதனுடைய மதிப்பு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும். ரெண்டு கிராம் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நம்ம ரெண்டு கிராம் வாங்க சொல்ல எனக்கு பத்தாயிரத்தி சில்லற ஆச்சு. சாதாரண தங்கம் வாங்கலாமா, நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் வாங்கலாமான்னு ஒருத்தர் ஒரு சிலர் டவுட் இருக்கும். அவங்க வந்து நைன் ஒன் சிக்ஸாக வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நைன் ஒன் சிக்ஸ் தான் நம்ம கிஃப்ட்டு பண்ணணும். இப்போ இருக்கிற விலைவாசியில் நான் வந்து நைன் ஒன் சிக்ஸ் வாங்கலை, அவங்க என்ன செஞ்சாங்களோ அது அதே மாதிரி தங்கம் தான் நானும் வாங்கியிருக்கேன். இப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது அஞ்சாயிரம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ அதை விற்றா கூட கண்டிப்பாக அது எட்டாயிரத்துல ஒன்பதாயிரம் வரைக்கும் போ. நம்ம அது அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணின்னு தான் இருக்கணும். அப்புறம் நம்மளுக்கு அது லாபம் தான். அதனால் நம்மளுக்கு யாராவது தங்கமாக moi செஞ்சாங்கன்னா திரும்ப நம்ம தங்கமாக moi செய்கிறதும் லாபம் தான். இப்போ நான் வந்து இப்போ நான் செய்கிறேன் அப்படின்னா அவங்க நமக்கு திரும்ப செஞ்சுருவாங்க, அதை வச்சுக்கும். பணமாக கொடுக்குறோம் அப்படின்னா இன்னொரு moi செய்கிறதுனாக்கா அவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்கன்னா யார் யார் என்ன பண்ணாங்கன்றதை எழுதி வச்சுக்கணும். சொந்தம் பந்தம்ன்றது கரெக்டு தான். நான் வந்து இதிலெல்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் நான் சொல்ல வரல. அவங்க செஞ்சாங்கன்னா நம்ம செய்ய போகிறோம், நம்ம செஞ்சாக்கா அவங்க செய்ய போகிறோம் அப்படின்றது கரெக்டு, அது வந்து உண்மை. அதனால் வந்து பணமாக செஞ்சு செஞ்சோன்னா அவங்களும் பணமாக செய்ய போகிறாங்க, நகையாக செஞ்சோன்னா அவங்களும் நகையாக செய்ய போகிறாங்க. இது கொஞ்சம் தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லை அவங்க வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க, இப்போ நான் வந்து விலைவாசி அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க செஞ்ச பொருள் வந்து மதிப்பு வந்து இப்போ அதிகமாக தான் இருக்குது. moi செய்யணும், எங்களால் வந்து தனியாக காசு என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு திருமணம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க அப்படின்னா பெண் பெண் பார்க்க வர்றது, மாப்பிள்ளை வீடு பார்க்க வர்றது, கை நடி, அது நம்மளுக்கு தெரியும் அவங்க கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எப்பவுமே ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக இடைவெளி அப்படின்றது இருக்கும். அப்போ மாதம் இரண்டாயிரம் இரண்டாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு மாதம்னா கூட பத்தாயிரம் எடுத்து வச்சு வாங்கலாம். இதுவும் ஒன்று டிப் இருக்குது. இல்லை இப்போ வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், பத்தாயிரம் போட்டு குலுக்கு சீட்டு எப்படி கட்டலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரு, உங்கள் அத்தை, நாத்தனார் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, அந்த மாதிரி போடணுன்னு அது ஒரு பெரிய வீடியோவே போட்டிருந்தேன். அந்த மாதிரி வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் யாராவது கேட்டுக்கலாம், இந்த மாதம் நான் நான் கூட எடுத்துக்கிறேன், எனக்கு அவசர தேவையாக இருக்குன்னு இடலாம். இல்லை அது குலுக்கு சீட்டு தான் போட்டிருக்கோன்னா, இப்போ நான் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்து இப்போ நாலாவது சீட்டு கட்ட போய் போகிறோம். எனக்கு இந்த மாதம் என்னுடைய பேர் வந்திருக்கு. அப்போ நான் வந்து இந்த நெக்ஸ்ட்டு வீடியோவாக போடுறேன். எனக்கு அந்த காசில் வந்து நான் என்ன வாங்கினேன், எனக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று கண்டிப்பாக இது தேவையே தேவை அப்படின்னு இருக்குது, அதை நான் வாங்க போகிறேன், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் உதவும். ஒரு ஆயிரம் ரூபாய் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. மாதம் மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். இப்போ வந்து நைன் ஒன் சிக்ஸ் போடலாமா, இல்லை எழுபத்தஞ்சு பர்சன்ட்டில் வந்து இந்த eighteen carat twenty two carat அப்படின்னு இருக்கும் கோல்டு இல்லைங்களா? அது கேரட்டு சி போடணும், நான் கே போட்டுட்ருக்கிறேன், அது அது மிஸ்டேக் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த மாதிரி கொடுக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்களோ அதையே செய்யலாம். இல்லை எனக்கு வந்து பரவாயில்ல, அவங்க எப்போ அந்த பொருளை விற்றாலும் வேல்யூ இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைன் ஒன் சிக்ஸாக கூட போடலாம், உங்களுடைய விருப்பம்.
வாங்கணும். அங்கே தமிழ்நாட்டில் போடுற கால் காசு மாதிரியும் இங்கே பெங்களூரில் நான் கர்நாடகா அந்த இதில் போடுற கால் காசு மாதிரி இரண்டு வகையும் இருந்தது. தாலி உருக்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் வேணுமா இல்லை சாதாரண தங்கம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் வீட்டுக்கு டெய்லி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா சீக்கிரம் உடஞ்சிடும். நீங்கள் இந்த மாதிரி வாங்குறதுன்றது வந்து நீங்கள் சாதாரண தங்கமே எடுத்துக்கோங்க. அவங்க எயிட்டீன் கேரட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டில் அந்த இதில் வரும், நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள்.